மார்தட்டி சொல்லுவேன், எம்ஜிஆர் அவர்களோட ஒரு படிக்கு மேலதான் கேப்டன். எங்க ஷூட்டிங்ல இருந்தாலும் கேப்டன் பிரேக்குன்னா போக மாட்டார், நேரா அங்க போயிடுவார், ப்ரொடக்ஷன்ல போயிடுவார். சாப்பாடு இருக்கா, சிக்கன் இருக்கா, மட்டன் இருக்கா, அவரை தவிர வேற எந்த நடிகர்ட்டுமே பார்க்க முடியாது. நடிகர் சங்க கடனை வந்து அடைக்கிறது ஏங்க, எத்தனையோ பேர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தாங்க, முடிஞ்சுதாங்க கடனை அடைக்க முடிஞ்சுதா? கேப்டனை பொறுத்த வரைக்கும் நடிக்கிற தொழில மட்டும்தான் அவர் நடிப்பாரே தவிர கேமராவுக்கு பின்னாடி அவர் நடிக்கவே. 1.5 கோடி பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு 1.5 கோடி பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு.
1.5 கோடியா? ஆக்டர் விஜயகாந்த் சார்னாலே உங்களுக்கு ஒரு எமோஷனல் பாண்டிங் அப்படின்றாங்களே, எப்படி அந்த எமோஷனல் பாண்டிங் வந்தது?
இல்லை, என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்டீங்கன்னா சினிமாவிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, அரசியலிலும் சரி, அந்த மாதிரி ஒரு மனிதரை பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவிலெல்லாம் நிறைய கதாநாயகன், நிறைய ஹீரோஸ், நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வந்து நடிப்பாங்க, வாழ்க்கையிலும் நடிப்பாங்க. பட் கேப்டனை பொறுத்த வரைக்கும் நடிக்கிற தொழிலில் மட்டும்தான் அவர் நடிப்பாரே தவிர கேமராவுக்கு பின்னாடி அவர் நடிக்கவே மாட்டார். யதார்த்தமான ஒரு மனிதர், வெகுளியான ஒரு மனிதர். அவரை பற்றி யார் தப்பாக பேசினாலும் அவங்கள பற்றி தப்பாக பேச மாட்டார். இப்போ என்னை பற்றி ஒருத்தர் தப்பாக பேசினா நம்ம கோபம் வரும், நம்ம அவங்கள தப்பாக பேசுவோம். ஆனால் அவர் அதெல்லாம் பேச மாட்டார். அதே மாதிரி செஞ்சதை வந்து சொல்லி காட்ட மாட்டார்.
சொல்லி காட்டணும்.
இப்போ நம்மெல்லாம் அப்படி இல்லை, என்கிட்ட தேடி வந்தாப்புல என்கிட்ட உதவி கேட்டார், நான் செஞ்சிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவர்கிட்ட அது கிடையாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் இன்னொரு நடிகரை அறிமுகப்படுத்தி வைக்கவே மாட்டாங்க. நீ யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி. ஆனால் அதில் 1-2 பேர் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் சார், சிவாஜி சார் எல்லாம் வந்து அவங்களுக்கு வேண்டியவங்களை மட்டும் வந்து நடிக்க வைப்பாங்க. பட் கேப்டனை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட போய் ஒருத்தர் வந்து எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்கன்னா வாங்கி கொடுத்துருவாரு. நிறைய பேர், மன்சூர் சார் ஆகட்டும், சரத் சார் ஆகட்டும், அருண்பாண்டியன் சார், எத்தனை நடிகர்களை உருவாக்கி இருக்கிறார், எத்தனை டெக்னீஷியன்களை உருவாக்கி இருக்கிறார். நாங்கள் ஒரு நாள் உட்காந்து லிஸ்ட் போட்டோம், 420 பேரை வந்து அவர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார்.
வா
நடிகரா, டெக்னீஷியனா, ப்ரொடக்ஷனில், காஸ்டியூமில், மேக்கப்பில். நீங்கள் எங்கே நீங்கள் ஒரு அவர் மறைஞ்சதுக்கு பிறகு நான் ஒரு டிவியில் பார்த்தேன், ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு ப்ரொடக்ஷன் கார்டு வாங்கி கொடுத்தாரு அன்னைக்கு, எனக்கிட்ட வந்து அந்த கார்டு எடுக்கிறது காசு கிடையாது, 5000 ரூபாய் அந்த கார்டு. அப்போது கேப்டன் வந்து அந்த 5000 ரூபாய் கொடுத்து எனக்கு கார்டு வாங்கி கொடுத்தாரு. இன்னைக்கு எனக்கு அந்த கார்டை வேண்டான்னு சொல்லி நான் ரிட்டர்ன் கொடுத்தா எனக்கு 10 லட்ச ரூபா சங்கத்துல இருந்து வரும்.
வா,
ஸோ அப்போ எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு 1.5 கோடி பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு 1.5 கோடி பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு.
1.5 கோடியா?
சாதாரணமா ஒன்றும் அந்த கூட்டம் வரலங்க.
அதை உண்மையிலே சொல்றேங்க, கேப்டன் வந்து தெய்வம். எல்லாம் மறக்க முடியாதுங்க. அவரெல்லாம் இருந்தாருன்னு வைங்களேன், எல்லாம் ஒரு பெரிய ஒரு பலம். எனக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
டிவியில் போகுது. என் மேல தப்பா ஒருத்தங்க என் ஊர்ல வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. நான் வந்து ஜீப்பை ஏற்றி ஒருத்தனை கொலை பண்ண போனேன்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ண, நான் ஊர்லேயே இல்லை, அப்படி ஒரு கேஸை எனக்கு என் மேல போட்டாங்க லோக்கல்ல. அவர் டிவியில பாக்குறாரு. பார்த்துட்டு, ஏப்பா நீ இங்க இருக்கிற, உன் மேல அங்க போய்கிட்டு இருக்கு கேஸ் ஏதோ அப்படின்னா அவரே சொல்றாரு. ஏன் நீ இல்லாம எப்படி கேஸ் அப்ப பொய்யா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா, என்ன விஷயம்லாம் கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு, பொய் கேஸ் போடுறாங்க, நீ 2 நாள் வீட்டுக்கு போவாத, 2 நாள் நீ ஆபீஸ்ல இரு. ஆபீஸ்ல கூப்பிடுறாருங்க, பாரு 2 நாள் அவர் இங்கே தான் இருப்பாரு, அவருக்கு வேண்டிய எல்லா விஷயமும் பண்ணி கொடுக்கணும், சாப்பாடுல இருந்து எல்லாமே பண்ணி கொடுக்கணும், சரியா? யாருங்க செய்வா? அவர் கண்டுபிடிக்கிறாரு, நீ இங்க இருக்கிற, அங்க இன்சிடென்ட் நடக்குன்னு சொல்றாங்க, அப்ப பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்ப என்ன விஷயம்னு கேட்கிறாரு. அதுதான் தலைவருக்குள்ள ஒரு ஒரு லீடர்ஷிப் வந்து சாதாரணமா ஒண்ணு எல்லாம் வர்றதுங்க.
ஆ, அதான் ஒரு மெயின் கேரக்டர்.
அதுதான் லீடர்ஷிப். நிறைய நீங்க பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ஆகட்டும், லீடர்ஷிப் ஆகட்டும், அவர்கிட்ட எல்லாம் நம்ம வந்து அவரை தவிர வேற எந்த நடிகர்ட்டுமே பார்க்க முடியாது. நடிகர் சங்க கடனை வந்து அடைக்கிறது ஏங்க, எத்தனையோ பேர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தாங்க, முடிஞ்சுதாங்க கடனை அடைக்க முடிஞ்சுதா? எத்தனை பேர் இருந்தாங்க. மேஜர் சுந்தரராஜன் சார் இருந்தாரு, லட்சிய நடிகர் SSR இருந்தாரு, அதுக்கு முன்னாடி எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பாவன்லாம் இருந்தாங்க. அந்த கடனை அடைக்க முடிஞ்சுதா? அவர் வந்து நடிகர் சங்க தலைவரானோன்னா கடனை அடைச்சு வைப்பு நிதியை வச்சுட்டு போனார். அவ்வளவு 250 உச்ச நட்சத்திரங்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு, சார் 4 ஆர்டிஸ்டை கூட்டு போய் ஒரு படம் பண்றதே பெரிய பாடா இருக்கும். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நம்ம வந்து எத்தனை படங்கள்ல எவ்வளவு படங்கள்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம். கஷ்டம்.
4 பெரிய ஆர்டிஸ்டை கொண்டு போய் சேர்த்து வச்சு ஒரு ஷூட்டிங் நடத்துறதே பெரிய விஷயம். நீ அவருக்கு மட்டும் அந்த லாட்ஜ் போட்டிருக்க, அவருக்கு மட்டும் இந்த சாப்பாடை கொடுக்குற அப்படின்னு 1008 பஞ்சாயத்து வருங்க. 250 பேரை கூப்பிட்டு போய் சிங்கப்பூர், மலேசியால போய், துபாயில போய் ஒரு கலை நிகழ்ச்சி பண்றதுன்னா சாதாரண விஷயமா? அது எப்படி பண்ணி அந்த வந்து அங்க போன இடத்துல அவன் ஏமாத்தி விட்டான்.
அய்யய்யோ!
அந்த நிகழ்ச்சி நடத்தின ஈவெண்ட் நடத்தினவன் ஏமாத்தி விட்டான். சட்டையை பிடிச்சி அவனை தூக்கிட்டு பணத்தை கொடுக்குறியா இல்லைன்னு சொல்லி, இதெல்லாம் எந்த நடிகருக்கு இந்த தைரியம் வரும்? எந்த நடிகருக்கு வருங்க?
எல்லாம் தன்ன தான் யோசிப்பாங்க. தான் குடும்பத்த யோசிப்பாங்க.
அப்போ அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து இங்க கடனை அடைச்சி 1.5 கோடி ரூபா வைப்பு நிதி வச்சாரு. ஸோ அந்த டீமும் நல்ல டீம். எனக்கு கூட சரத் சார் இருந்தார், நெப்போலியன் சார் இருந்தாங்க. அந்த டீமும் பார்த்தீங்கன்னா வாகை சந்திரசேகர் சார் இருந்தார். எல்லாருமே எஃபர்ட்டு.
பட் ஒன் மேன் ஆர்மியா இவர் இருந்தார், கூட இருந்து பண்ணி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா அந்த நடிகர் சங்க கட்டடத்துக்கு மெயின் பில்டிங் பேரே அவர் தான் வைக்கணுங்க. இல்லைன்னா அந்த சங்கம் அந்த கட்டடம் வந்து என்னைக்கே வந்து பேங்க்ல ஜப்தி ஆகி போயிருக்குங்க. அது என்.எஸ். கிருஷ்ணன் சார் அவர்கள் வாங்கி கொடுத்தது 16 கிரவுண்டோ 18 கிரவுண்டோ வாங்கி கொடுத்தாரு. எம்ஜிஆர் அவர்களும் திரு சிவாஜி அவர்களும் ஜெமினி கணேசன் சார் எல்லாருமே பணங்கள் போட்டு அந்த கட்டடத்தை உருவாக்கி கட்டடமா கொண்டு வந்தாங்க. தென்னிந்திய நடிகர் சங்கம்னு கொண்டு வந்தாங்க. ஸோ அதன் பிறகு பிரச்சனைகள், கடன்கள், அந்த கடனை அடைக்காம போயிருந்தா இன்னைக்கு என்ன ஆயிருந்திருக்கும்? ஜப்தி ஆயிருந்தோம், பில்டிங் இல்லாம இருக்கும், ஜப்தி போயிருக்கும்.
சங்கமே இல்லாம இருக்கும்.
அப்ப நீங்க அந்த கட்டடத்துக்கு அவர் பேரை வைக்கிறதுல என்ன தப்புங்கிற, வைக்கணும்ல. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது நான் வந்து 33 வருஷம் அவர் கூட டிராவல் பண்ணியிருக்கேன். நடிக்க ஆரம்பிச்சது ரமணா தான். அந்த படத்துல தான் நமக்கு அவர் வந்து அந்த இது சிக்னல் கொடுத்தது அப்படி அப்படின்னு கண்ணை காட்டினது.
அறிமுகம் இப்படின்னு கண்ணுல.
ஏன்னா அதுக்கு முன்னாடியே சார் கூட நான் வந்து மன்றத்தில் இருக்கிறேன். மன்றத்தில் இருக்கும்போது நமக்கு பழக்கம் கிடையாது. மன்றத்தில் இருக்கும்போது நம்ம வந்து அவரை வந்து பார்க்கறது கிடையாது, பழக்கம் கிடையாது. நான் கேப்டன் மன்றத்தில் இருந்தேன். அவரை நான் முதல் முதலாக வந்து பார்த்தது எங்க பார்த்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் பார்த்தது வந்து பரதன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் பார்த்தேன். ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுக்கு ஷூட்டிங் வந்தாங்க. அப்போ தான் நான் பார்த்தேன். அப்போ கூட தூரமாக இருந்தால் பார்த்தேன். பக்கத்தில் நம்ம போய் க்ளோஸ்லாம் பார்க்கல. மன்றத்தில் நான் இருந்தேன். அவர் கூட மன்றத்தில் இருக்கிறேன், அவர் கூட மன்றம் மீட்டிங்லாம் போவோம், ட்ராவல் பண்ணுவோம். ஒரு ஒரு கடவுளை பார்க்குற மாதிரி தூரமாக இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆஃப்டர் ரமணாவுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து க்ளோஸ் ஆனது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 33 வருஷம் நம்ம வந்து அவர் கூட வந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். பட் ரொம்ப க்ளோஸ் ஆனது 2002ல.
ம்.
2002ல இருந்து அவருடைய மறைவு வரைக்கும் 2023 டிசம்பர் 28 இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 வருஷம் நான் அவர்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டேன். அவர் நடிக்கிற எந்த படத்தில் இருந்தாலும் எனக்கு சொல்லிடுவார், அவருக்கு போடுங்க, வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. ஏன்னா அது உதாரணம் வந்து திரு விக்ரமன் சார் வந்து நாங்கள் எல்லாம் ஒன்றா திருநெல்வேலியிலேருந்து வந்தவங்க. அவர் மிகப்பெரிய டைரக்டர் ஆகிட்டார். நாங்கள் எல்லாம் ஒன்றாவே இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தோம். அப்போ அவர் படங்கள் நான் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்கும் போதெல்லாம் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல அவர், விக்ரமன் சார் கொடுக்கல.
ஓ! விக்ரமன் சார்.
அப்போ மரியாதைன்னு கேப்டன் வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அப்புறம் வந்து எனக்கு வந்து விக்ரமன் சார் ஆஃபீஸில் இருந்து ஃபோன் வரும். வந்து சார் டைரக்டர் சார் வர சொன்னார் அப்படின்னா நான் போகிறேன். ஒரு 4 மணி இருக்கும், கேட்க நேரில் அவர் சார் ஆஃபீஸ்க்கு போகிறேன். உள்ளே கூப்பிட்டு விட்டார். கேப்டன் உங்களுக்கு வந்து படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுக்க சொன்னார்.
<laughs>
பாருங்களேன், அது வரைக்கும் நான் ஒரு படங்களில் நிறைய கேட்டு எனக்கு வாய்ப்பு கொடுக்கல.
வாய்ப்பு இல்ல.
அப்புறம் அதில் நடித்தேன். அதில் எப்படின்னா கேப்டனுக்கு நான் பணம் கொடுக்குற மாதிரி வரும் ஒரு சீன். ஒரு 25,000 ரூபா என்கிட்ட வந்து கடன் கேட்பாரு, நான் அவருக்கு வந்து பணம் கொடுக்குற மாதிரி. அவர் எவ்வளோ பேருக்கு பணம் கொடுத்துருக்கிறாரு.
<laughs>
அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா. காரைக்குடியில் ஒரு ஷூட்டிங்க, இதே தான் மரியாதை ஷூட்டிங். ஒரு 10:30 மணி இருக்கும். மேனேஜரை கூப்பிட்டாரு, ப்ரொடக்ஷனை கூப்பிட்டாரு.
யாருக்கும் சாப்பாடு வேண்டாம், மதியம் நம்ம சாப்பாடு அப்படின்ட்டார். ஒரு 1 மணிக்கு பிரேக் விட்டாரு டைரக்டர். டக்குன்னு கம்பெனி காஸ்டியூம்லாம் கழட்டி போட்டு ஒரு லுங்கி ஒரு பனியனு ஆமாம் போட்டு 130 பேர் இருந்திருப்போம் நாங்கள்.
மாத்திக்கிட்டாரு.
130 பேர் 140 பேர் இருந்திருப்போம். அது பெரிய ஹால், அந்த ஷூட்டிங் ஸ்பாட். எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சார். ப்ரொடக்ஷனில் வேலை பார்க்குறவங்க முதற்கொண்டு, ப்ரொடக்ஷன் பாய் முதல் கொண்டு எல்லாரும் ஒரே ஈவனாக உட்கார வச்சார்.
ம்.
ஆர்டிஸ்ட்டு நான், Bangalore Sampath sir, Shanmugarajan sir, Virumandi Shanmugarajan sir, Meena madam, வேற இன்னும் ஒரு 2-3 ஆர்டிஸ்ட், 7 ஆர்டிஸ்ட் நாங்கள். அப்போது director, cameraman, technician, production, costumer எல்லாம் 24 கிராஃப்ட் மெம்பர்ஸும் எல்லாம், அதுபோல் ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் உட்கார வச்சார். கேப்டன், கேப்டனுடைய மேக்கப் மேனு, கேப்டனுடைய டிரைவரு, கேப்டனுடைய டச்சப்பு, கேப்டனை பார்க்க வந்தவங்க ஒரு 7-8 பேர், எல்லாருக்கும் இலை போடுற கேப்டன் தான் இலை போடுறாரு. 130 பேருக்கும் இலைய போட்டு என்னென்ன சாப்பாடுங்கிறீங்க, காடை பிரியாணி, சிக்கனு, மட்டனு, ஃபிஷ்ஷு, என்னென்ன இருக்கோ அவ்வளவு எல்லாத்தையும் இவங்க கேப்டன் வச்சுட்டு போறாரு, அடுத்தால இவங்க வர்றாங்க, எல்லாரையும் சாப்பிட வச்சு அழகு பார்த்தாரு. கடைசியில் இவர் சாப்பிட்றாரு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சோடனே நமக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்கும்ல, தலைவர் என்ன சாப்பிட்றாரு, எப்படி சாப்பிட்றாரு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு போயிட்டாங்க. ரூம் போனோடனே ரூம்ல இருந்து சாப்பிட்றாரு. நான் அந்த ஜன்னல் வழியாக பார்க்குறேன் தலைவர் என்ன சாப்பிட்றாரு. இவ்வளவுதாங்க சாப்பிட்டாரு அவர்.
ஏன்?
எத்தனோண்டு அது தெரில, அது ஹீரோலாம் அவ்வளோதானே சாப்பிடுவாங்க, கொஞ்சோண்டு சாப்பிட்டாரு. ஸோ இந்த மாதிரிலாம் எந்த ஹீரோவும் செய்ய மாட்டாங்க. எந்த ஹீரோவும் எனக்கு தெரிஞ்சு, நான் 40 வருஷம் அனுபவத்தில் சொல்கிறேன், அவங்க அவங்க பிரேக் முடிச்ச உடனே அவங்கவங்க கேராவனுக்கு தான் போவாங்களே தவிர இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி எங்க ஷூட்டிங்ல இருந்தாலும் கேப்டன் பிரேக்குன்னா போக மாட்டார், நேரா அங்கே போயிடுவார், ப்ரொடக்ஷன்ல போயிடுவார். சாப்பாடு இருக்கா, சிக்கன் இருக்கா, மட்டன் இருக்கா, மேலே என்ன சாப்பிட்றாங்களோ கீழே வரைக்கும் அந்த சாப்பாடு. அதை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுவேன், நான் வந்து பெருமையாக சொல்லுவேன், திரு எம்ஜிஆர் அவர்களுடைய ரசிகர்களாகட்டும், திரு எம்ஜிஆர் அவருடைய கட்சிக்காரங்களை சேர்ந்தவங்களாகட்டும், இன்னும் நான் வந்து மார்தட்டி சொல்லுவேன், எம்ஜிஆர் அவர்களுடைய ஒரு படிக்கு மேலதான் கேப்டன்.
ம்.
அது சொல்லுவேன். நம்ம எம்ஜிஆர் சார் இருக்கும்போது கூட அந்த பாகுபாடு இருந்தது. ஆனா கேப்டன் என்னைக்கு வந்தாரோ அன்னையில இருந்து A grade, B grade, C grade கிடையாது. மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே சாப்பாடு.